Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராம நவமி வெற்றிலை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ராம நவமி வர இருக்கிறது. ராமர் இந்த பூமியில் அவதரித்த நாளை தான் ராம நவமியாக கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் ராமர் வழிபாடு செய்வது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு அனுமன் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அனுமன் ராமருடைய தீவிர பக்தன். நாளைய தினம் அனுமனை வழிபாடு செய்தால் பல மடங்கு மன உறுதி கிடைக்கும், தோல்வியை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது வெற்றி பெறும். ஏனென்றால் ஹனுமனுடைய அகராதியில் தோல்வி என்பது கிடையாது. காரணம், அனுமன் ராமபக்தன். ராமனும் அனுமனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் கலந்துதான் இருக்கிறார்கள். நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான ஹனுமன் வழிபாட்டை பற்றித்தான் நாம் இப்போது தெரிந்து கொள்ள போகிறோம். எந்த இடத்தில் ராமநாமம் ஒலித்தாலும் அதை கேட்க ஹனுமன் வந்து அமர்ந்து கொள்வாராம். இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு மனை பலகையை காலியாக வையுங்கள். நீங்கள் சொல்லும் ராமநாமத்தை கேட்க அந்த அனுமன் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்வார். நாளைய தினம் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். 3 வெற்றிலை வாங்கி கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் 3 வெற்றிலை போதும். அதிகபட்சம் உங்களுக்கு 11, 21, 51 எத்தனை வெற்றிலை வாங்கினாலும் தவறு கிடையாது. கொஞ்சம் செந்தூரம் வாங்கி கொள்ளுங்கள். வெற்றிலையின் மேலே செந்தூரத்தை தொட்டு ஸ்ரீ ராமஜெய மந்திரத்தை எழுத வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமன் இருக்கையில் ஏது பயம். 3 வெற்றிலைகளிலுமே இந்த மந்திரத்தை எழுதி சுருட்டி மாலையாக கட்டி வீட்டில் இருக்கும் அனுமனின் திருவுருவ படத்திற்கு போடலாம், ராமர் பட்டாபிஷேக படத்திற்கு போடலாம். எதுவுமே இல்லை என்றால் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கும் அனுமன் சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு கொண்டு போய் இந்த மாலையை போட்டுவிட்டு வரவும். 3 வெற்றிலைகளுக்கு மேல் எத்தனை வெற்றிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுகிறீர்களோ அவ்வளவு அனுமனின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே இருக்கிறது, வெற்றியை காணவே முடியவில்லையே என்று துவண்டு போய் இருப்பவர்களுக்கு நாளைய தினம் ஒரு வரப்பிரசாதம். இந்த எளிமையான ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை நாளைய தினம் எவர் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்கும். உங்கள் மனதில் ஒரு கோரிக்கையை வைத்து இந்த வெற்றிலை மாலையை நாளை அனுமனுக்கு போட்டால் அந்த வேண்டுதல் 3 நாட்களில் நிறைவேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உங்களுக்கு நேரம் இல்லை, அவசர அவசரமான இந்த உலகத்தில் அவசர அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்குமே அனுமனின் ஆசி பெற ஆசையாகத்தான் இருக்கிறது. என்ன செய்வது? நாளை குளித்து முடித்துவிட்டு கண்களை மூடி ராமா ராமா ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே போதும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கும் ஹனுமன் ஓடோடி வருவார் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.